திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
திருச்சிற்றம்பலம். அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
9ஆம் திருமுறை
9ஆம் திருமுறை அன்னமாய் விசும்புன்னு சொல்லி 13வது பாடல்.
13வது பதிகம் பாடல்.
அந்த பதிகத்தில் 7 பாடல்களை பாடிட்டோம்.
7 பாடல்கள் பாடிட்டோம். நாலாவது, அதாவது இது அஞ்சாவது பாடல்,
இப்போ நாம் 8வது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம்.
மூணாவது பாடல்.
கருவூர்த்தேவர் அருளி செய்தது. அவர் கங்கை கொண்ட சோழேச்சரத்தில் இந்த பாடலை பாடியிருக்காரு. பண் பஞ்சமம், திருவிசைப்பா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதெல்லாம் ஏன் சொல்லணும்னு பார்க்குறேன். சொல்லாமல் இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, வியூவர்ஸே பார்க்க மாட்டீங்க. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? எல்லாரும் பாருங்கம்மா, உங்களுக்காக தாம்மா இந்த தொண்டு. இறைவனுடைய திருவருளை பெற உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்? வாங்க, இன்றைக்கி கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே நம்ம வணங்குவோம். கரூர் தேவருடைய ஆசியை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
எட்டாவது பாட்டு.
கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய திருவிருத்தம், அபிராமி அந்தாதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களுடைய இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். கொண்டேன் சோழேச்சரம்.
தத்தை அங்கு அணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100 ஆயிரம் கூறிட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உன் கண் வைத்தவருக்கு அமருலகு அளிக்கும் நின் பெருமை பித்தனென்று ஒரு பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
பண்ணிய தழல் காய்ப்பால் அலாம் நீர் போல் பாவமுன் பறைந்து பால் அணைய புண்ணியம் பின் சென்று அறிவினுக்கு அறியா புகுந்ததோர் யோகி நிற்பொழிந்து நுண்ணியை எனினும் நம்ப நின் பெருமை நுண்ணிடை ஒடுங்க நீ வந்து என் கண்ணின் உள் மணியிற் கலந்தனை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. பண்ணிய தழல் காய் பால் அலாம் நீர் போல் பாவமுன் பறைந்து பால் அணைய புண்ணியம் பின் சென்று அறிவினுக்கு அரிய புகுந்ததோர் யோகி நிற்பொழிந்து நுண்ணியை எனினும் நம்ப நின் பெருமை நுண்ணிடை ஒடுங்க நீ வந்து என் கண்ணின் உள் மணியிற் கலந்தனை கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. அப்பா, என் கண் மணியில் வந்து நீ புகுந்து கலந்துட்ட அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. இந்த அழகான பாடலை பாடுங்க. அந்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தான் நம்மளுக்கும் துணை செய்வார், காட்சி கொடுப்பார். இது கருவூர்த்தேவர் அருளி செய்த 9ஆம் திருமுறையில் இந்த பாடல் வந்திருக்குது. இதை பாடுங்க. 13 அன்னமாய் விசும்புன்னு ஆரம்பிக்கும். இப்போ தத்தை அங்கு அணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை 100 ஆயிரம் கூறிட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உன் கண் வைத்தவருக்கு அமருலகு அளிக்கும் நின் பெருமை பித்தனென்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்து கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. இந்த கையை தலை மேலே வச்சு வணங்குங்க. கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. எப்படி வணங்கணும்னு நம்மளுக்கு கருவூர்த்தேவர் சொல்கிறார் பாருங்க. எவ்வளோ அருமையான அத்தில் அங்கு ஒரு கூறு உன் கண் வைத்தவருக்கு அமர் உலகு அளிக்கும் நின் பெருமை பித்தன் என்று ஒரு கால் பேசுவரேனும். சுந்தரரே சொல்லியிருக்காரு பித்தான்னு. அது மாதிரி பித்தன்னு சொல்கிறவங்களுக்கும் பிழைத்தவை பொறுத்து அந்த பிழையெல்லாம் பொறுத்து அருள் செய்யும் பெருமான் சிவபெருமான் அந்த பிழையெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் நம்மளை எப்படி போட்டு வச்சுக்கிறாரோ அந்த மாதிரி அவர் பன்மடங்கு நீ திட்டிட்டா ஆச்சாடா டேய், உன்னை விட்டனாடா நான், நீ எங்கன்னா ஓடி போயிடுவியா, விடமாட்டேன் அப்படின்னு நம்மளை கெட்டியாக பிடிச்சிப்பார். இவன் திட்டிட்டான்றதுக்காக நம்மளை அவ வருத்தப்பட்டு நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாமல் இருக்க மாட்டார்.
எப்படி பண்ணாலும் நம்ம எப்படி நம்மளே அற்ப மானிட பிறவி, நாம் பெத்த பிள்ளைங்கள அடித்தா கூட நம்ம எப்படின்னா விட்றோமா? அவன் குழந்த தானே அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறோம். பெரியவனாய் பேசணும், என் புள்ள தானே அப்படின்றோம். நம்மளே இப்படி சொல்லும்போது நம்மளை படைச்சி காத்து அருளி நம்மளை ரட்சிக்கிறவன் இல்லையா? அவனுக்கு பெரும் கருணை இருக்கும் இல்லையா? எல்லா ஜீவராசிகளையும் காத்து அருளக்கூடியவர் அவர்.
ஜீவராசிகளுக்கும்
யார் மேலனா கோபம் வைப்பாரா? வைக்க மாட்டார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருக.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி. இந்த பதிவை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்தேன்.
லைக் பண்ணுங்க.
இதை அருமையாக பார்த்து இதில் இருக்கிற நல்லதெல்லாம் கேட்டு காதை, கண்ணை, சுவாசத்தை, பஞ்சபூத அந்த நம்ம 5 இந்திரியங்களும் ஐம்புலன்களையும் ஒரு நேரமாக கம்முன்னு வச்சுக்கின்னு இதையெல்லாம் கேளுங்க.
ஐம்புலன்கள்
அதெல்லாம் கேட்டு ரசிக்கணும். கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறணும்.
லைக் பண்ணுங்க.
அது உங்களுக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம். இதை கேட்குறது உங்கள் புண்ணியம், உங்களுக்கு புண்ணியம். கேளுங்க, பாருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.